மறையுடையாய் தோலுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உனை பேசி நல்லால்.
குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
அனைத்தெழுந்த வெந்திரை சொல் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவன் நின்னை.
மனத்தகத்தோர் பாடலாடல் பேணீரா பகலும் நினைத்தெழுவாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வே என்று அடர் கோற்றுதைத்த.
பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
மலை புரிந்த மன்னவந்தன் மகளை ஓர்வால் மகிழ்ந்த அலை புரிந்த கங்கை தங்கும் அவை சடை ஆரூரா.
தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழல் கீழ் நிலை புரிந்தாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலிசே தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகளலே வணங்கி.
தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவனின் தாழ் நிழல் கீழ் நீங்கி நில்லாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா விருத்தனாகி பாலனாகி வேதமோ நான் உணர்ந்து கருத்தனாகி கங்கையால் கமசடை மேல் கரந்த.
அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்த கீதரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டியோர் வெம்கனையா மாறு கொண்டார் புறம் எரித்த மன்னவனே கொடி மேல்.
ஏறு கொண்டாய் சாந்தம் ஈரென்று எம்பெருமான் அணிந்த நீரு கொண்டாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடி மதி சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர்கோனை அருவரை கீழ் அடர்த்தாய்.
என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா பகலும் நின்று நெய்வாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வேழவன்கும் ஒசித்தமாலும் விளங்கிய நான் முகனும் சூழ எங்கும் நேடாங்கு சோதியுள் ஆகி நின்ற.
ஏழல் வெங்கும் பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வெஞ்சொல் தஞ்சொலாக்கி நின்ற வேடமில்லா சமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியா.
துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
இடவல்லவாசடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிரபுர கோன்னலத்தால்.
ஆடவல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
அருள் தரும் Oppillanayaki அம்மையுடனாகிய நித்திய கல்யாண சுந்தரர் திருவடிகள்
போற்றி போற்றி.